வணக்கம். SR7 TV செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் ஒன்றியம் விடுதலை சிறுத்தை கட்சி தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட தலைவர் தாமு இனியவன் தலைமையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, மண்டல, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றிய மாவட்ட தலைவர் தாமு இனியவன் கட்சி கொள்கைகளை பற்றியும் அடுத்த கட்ட ஆலோசனைகளை பற்றியும் ஆலோசித்தார். இறுதிக்கட்டமாக மாவட்ட மகளிர் அணிக்கு ஒரு புதிய வாகனத்தை வழங்கப்படும் என்று மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. SR7 TV செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து பால்ராஜ்.
விடுதலை இயக்கத்தின் சார்பாக நடத்த இருக்கிறார்கள். அதில் அதிகப்படியான வாகனங்களை எடுத்து மாவட்ட செயற்குழுவிற்கு தலைமையேற்று நடத்துகிற மாவட்ட செயலாளர் வகித்திருக்கிற அன்பு தம்பி யோ ஸ்டாலின் அவர்களே, KS Bala அவர்களே, KT Ilaiyaraaja அவர்களே, RV Balraj அவர்களே, அன்புச்செல்வன் அவர்களே மற்றும் ஏனைய பகுதியிலிருந்து வந்திருக்கிற எனது உடன்பிறவா மாவட்ட நிர்வாகிகளே, ஆற்றல் மிகுந்த ஒன்றிய நிர்வாகிகளே, பேரூர் மற்றும் கிளை முகாம் பொறுப்பாளர்களே, தலைவருடைய உயர்ந்த வரவேற்பை செலுத்தி
அனைவரையும் மாவட்ட செயலர் என்ற முறையில் உங்கள் அனைவரையும் வருக வருக என நான் வரவேற்று
அதுபோல
இப்போதைக்கு தலைவருடைய பிறந்தநாளை எப்படி நடத்த போறோம்? ஆகஸ்ட் 17 வந்து மகளிர் தின 5 லட்சம் பெண்களை வந்து நம்ம சேர்க்கணும்னு சொல்றாரு தலைவர். 5 லட்சம் பெண்கள் கள்ளக்குறிச்சியில், ஏன்னா கள்ளக்குறிச்சியில் ஏன் தேர்ந்தெடுத்துருக்காங்கன்னா அங்கதான் கட்சிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அதை வாழ்த்து பேசணும். அந்த கருத்தை மட்டும் பதிவு பெறுமாறு
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறு ஆலோசனையை உங்களிடம் கூறலாம் என்று வந்திருக்கிறேன். சென்ற ஆண்டு மிக சிறப்பாக
கொஞ்சம் மகளிரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், என்ன ஆகுதுன்னு.
ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழரோட பிறந்த நாளை ஒட்டி அங்கங்கேயும் புக்கு, நோட்டு, உணவுகள் அளிக்கப்படும். எழுச்சி தமிழரை பற்றி நம்ம வந்து எங்கெங்கே வந்து ஸ்கூல்லாம் புக்கு, நோட்டு கொடுக்கணும், கொடுக்கணும். மகளிர் மாநாடை பற்றி கள்ளக்குறிச்சியில் நடக்கிற மதுவிலக்கு மாநாடை நாங்கள் சிறப்பாக 5 லட்சம் பேர் பங்களிக்கிற மாரி நாங்கள் தலைவர்களுக்கு சொல்லிக்கிறோம். அதுபோல் எங்கெங்கேயும் அங்கங்கே ஊராட்சி ஒன்றியத்துலேயும் நகரத்துலேயும் பஸ்ஸு வாகனங்கள் ஏற்பாடு பண்ணி மாவட்ட செயலாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் நகர பொறுப்பாளர்களுக்கும் மகளிர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் செந்தில்குமார் அவர்களுக்கும் நாகை மாவட்ட செயலாளர் நித்யா அவர்களுக்கும் பணிவார்ந்த வணக்கம்.